Night பன்னெண்டு மணிக்கு மேலே சுடுகாட்டில் நடக்கிற பூஜையை பார்த்துருக்கீங்களா? எதுக்காக இந்த பூஜை நடக்குது, எதுக்காக இறந்து போனவங்களோட மண்டையோட்டை கொண்டு வந்து பூஜை பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க.
ஆமா.
ஆமாம், மேலே தலைக்கு மேலே நாகம், அது மேலே இது வேணா சிங்கம்.
நாகம் அதுக்கு மேல மரம். இது நிலா. ஆ.
ஓகே, அழகா இருக்கு.
மலையில வளர்ந்த புள்ள மனதில் அடிக்கும் பொழுது தாயாரப்பட்டவ எப்படி வரணுங்க பணம் போகும் ஐயா. மாதத்தில் மாதி ஒரு மாதத்தில் ராத்திரி அம்மாவாக நிறையத்தும் வேலையில நாடி அழைக்கும் பொழுது தாயே பெரியாண்டு கோழி கொண்ட கண்ணழகு கோடாடி பல்லழகு பட்டவ எப்படி வரணுங்க ஆயா தூக்கி வைக்கும் கால் வைக்க பெரிய அடிச்சு தும்ப பூ தும்ப பூ சல்லமா ஐயான பூஜையில நீ எப்படி வர வேணும், பிள்ளை வச்சு வர வேணும், இருக்கிறது உண்மையால சத்தியம் வராம ஐயா சல்லாகம்மா சத்தி வைக்கும் தாயே உன் கால்காலுக்கு கால்காலுக்கு வேலம் போ தாயே இந்த சல்லாகம்மா ஏந்தி தரக்கூட தலையேந்தி தாயே ஈங்கூரங்காலம்மா தாயே ஈங்கூரங்காலம்மா இந்த ingur ஜில்லாவில இந்த ingur ஜில்லாவில இந்த ingur அதிர வைக்கும் இந்த ingur angalaamman உன் கொடியில பிறந்த பிள்ளை உன் புணர் அழைக்கும் பொழுது மடியில வளர்ந்த பிள்ளை உன் புணர் அழைக்கும் பொழுது எந்த பக்கம் இருந்தாலும் ingur angalaamman ஆயாகப்பட்டவ எப்படி உணக தாள நல்ல ஆயா கூட கூட ஆயா.
ஓடி ஆயாடி வந்தா வேலை அடி வந்தா வேலை.
எதுக்கு கூப்பிட்டாங்கய்யா? ஆரெல்லாம் வராத, கூட்டிட்டு வர. ஏ ஏ
சரி இல்லை நாங்க கூட்டு போனாங்க வர வரன்னு
ஆ பாட்டை அடிச்சு கூட்டிட்டு வா. ஆரெல்லாம் வைய.
நீ தள்ளாடி தடியூடி தாய்க்கிழவி வேதம்மா பண்ணப்பூ போலவோ பழுத்த கிளவியான தும்பப்பூ போலவோ தோண்ட கிளவி.
ஆ இங்க சூப்பரா இருக்கு, லைட் இருக்குல்ல.
எமனே அழுக மலரா அருமும் விழிகமும் கண்டவுட வெண்ட விடுவேன். இறங்கியது நாகசடை உருவாகி என் சிங்க வடிவலானவளே பம்பில பிறந்து பாம்பா வடிவெடுத்து கூப்பிட்ட நேரத்துக்கு நடு சாமத்துல அம்மா எப்படி வருவா? கோழி மட்டும் அம்மா கோழி மட்டும் கண்ணாலை கோடாலி பல்லலை செம்பட்ட மயிலலை செந்தூர பொட்டலை உள்வழிய வாராள இல்லாத கோபக்காரி அம்மா எப்படி வருவா? சுத்தவனோ அம்மா உனக்கு சூடாய் அம்மா.
தாயே ஆகாது ஆகாது அடி ஆகாது ஆகாது பிடிவாதா பிடிவாதா அது வேணாமடி பிடிவாதா எழுந்தோடி வந்துடுமா. இந்த வேணாமடி பிடி ஆகாது ஆகாது இத்தனை மோசம் அம்மா. இதுவே உனக்கு நீதி இல்லையம்மா, இதுவே நீ சத்தியம் இல்லையம்மா. நீ சத்தியமுள்ள தெய்வமான, நீ சத்தியமுள்ள தெய்வமான, நீதி உனக்கு இருந்தா, நீதி உனக்கு இருந்தா எழுந்தோடி வர வேணும். இந்த பம்பக்காரன் பாட்டிலதான், இந்த பம்பக்காரன் பாட்டிலதான் நீ பறந்தோடி வந்த வேணும். இந்த உடுக்கமணி ஓசையில் நீ உருண்டோடி வர வேணும். அப்படின்னு கூப்பிட்டு அழைச்சும் பொழுது கூப்பிட்ட வேணையெல்லாம் ஒரு மணி
நீங்க பேர் ஞாபகம் வச்சிருக்கீங்களா? ஜஸ்ட் விலாக்னு.
நான் ஊட்டி போட மாட்டேன் விநாயகர்.
தெரியுங்க.
அதெல்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க. எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டாங்க. டைம் போச்சு, மன்னிச்சுக்கோ. என்ன ஒரே முட்டை சிவராத்திரியாக போச்சு, ஒரு இதாக போச்சு, ஒரே நாளாக இருக்குது.
போன வருஷம் கறி பொங்க கிழமை மத்தியானம் மறுபூசை அன்னைக்கு வந்து கறி தின்ட்டு போவோம். அந்த கறி பங்கு வரும்ல இவ்வளோ பொங்கலுக்கு.
நேரம் ஆகி போச்சு, பரவாயில்ல. கொடுக்கு அடுத்த
இதுல பாரு, எதுவுமே இல்ல பாரு.
என்ன இல்லை, எல்லாமே இருக்குது. வந்து பாரு, நல்லா கண்ணை திறந்து
என்ன இருக்குது? என்ன இருக்குது?
சொன்னா தானே தெரியும். சொல்லம்மா என்ன இருக்குன்னு
என்ன இருக்குதுன்னு கேக்குறேன்.
எல்லாமே வச்சுருக்குதம்மா.
குடுக்கறது சின்னது, எனக்கு காவு கொடுக்கல.
சரி விடு விடு, அடுத்த வருஷம் பெருசு கொடுக்க சொல்லுங்க.
இந்த காவு தான் ரெடியா இருக்கு.
அது தப்பு தானே? நான் சொன்ன தப்பு தானே?
சரிம்மா, சரி இப்போ காவு தான் நீ ரெடியா நிக்குது, அதை நீ இப்போ இது ஏத்துக்க மாட்டேங்கிறிய.
தப்பு தப்பு தான். சரி மன்னிச்சுக்கோ, தப்பு தான். இது கரெக்டாக பண்ணு.
ஏத்துக்க மாட்டேன். எது சொன்னா
ஆனால் வச்சிருந்தேன்.
பாரு, தப்புதான்.
இது கொடுக்குமா?
செய்யறது தப்பு.
சரி சரி, தப்பை ஏற்றுக்கோ.
எதை எத்தனை ஏத்துக்கிறது?
சரி இந்த காவு ஏத்துக்கம்மா, ஏத்திட்டு சீக்கிரம் ஏற்பாடு பண்ணு.
ஆ மன்னிக்கிறது இல்லையா? ஆ பசங்க மன்னிக்க மாட்டியா? அவனை கொண்டுடியா?
சாமி என்னமோ சொல்லிட்டு
பேசுகிறேன்.
எதை மன்னிச்சுக்கிறது சொல்லு. எதை மன்னிச்சுக்கிறது?
மன்னிக்க மனுஷனே மன்னிக்கணும். அப்புறம் என்ன பண்ணுறது?
மன்னிச்சுக்கிறது எது?
ஒரே ஒரு மண்டையோடு ரெண்டு காலும் அது கால் இந்த நாறு.
மன்னிச்சுக்கிறது எது? எனக்காக போடுறதா? என்னது?
தப்பு தான்.
நான் என்ன ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன்.
ரைட்டம்மா, தப்பு தான். அவங்க கரெக்டாக பண்ண மாட்டேங்கிறாங்க. நானும் நீ ஐந்து பூண்டால
யாராச்சும் ஒன்னாவது கேக்குறீங்களா? சொல்லுங்க.
அது நம்மள்ட்ட ஒன்றும் முடியாது.
இதுதான் வரைக்கும் கேக்குறீங்களா?
நாங்கள் ஒன்றும் பந்தக்காரங்க, நாங்கள் சொன்னது கரெக்டாக பண்ணுவாங்களா?
கேக்குறீங்களா?
இதான் எல்லாமே கரெக்டாக நடக்க மாட்டேங்குது.
இல்லை சாமி, என்ன செய்யறது சொல்லு சாமி, கேட்குறேன்.
சரி, இன்னொரு வாட்டி மண்டி விடு, அப்புறம் அடுத்த தடவை கரெக்டாக பண்ணிக்கலாம்.
அடுத்த வருஷத்தில் செய்கிற அதே மாதிரி.
அடுத்த வருஷம் எப்படியே பண்ணிட்டு
அதான் காவு ரெடியா இருக்குது. அப்புறம்
காவை எல்லாமே ரெடியாக
என்னது என்னது ரெடியா இருக்குது?
ஆமாம், அடுத்த வருஷத்தில் செஞ்சு அடுத்த வருஷத்தில் செஞ்சிடலாம் சாமி.
சட்டி நிறைய வந்துருமா? நான் கேக்குறது சட்டி நிறைய வரும்.
வர
ஈயோடு இல்ல எனக்கு.
எல்லாமே கையோடு இருக்குது, மண்டியோடு இருக்குது, காலும் இருக்குது, எல்லாமே எனக்கு தெரியுது.
ஏ அங்க இருக்குதா? இங்க கொண்டு வரணும்.
எங்க இங்கே கொண்டு வந்து வச்சுக்கிறது முன்னாடி அதில் வச்சு அங்கே அங்கே வெளியே கொண்டு வர முடியாது.
இதுல வச்சு இதுல வச்சு கொண்டு வரணும். நீ ஏன் கொண்டு வரணும்? எப்படி அருள்
அவன்
அடுத்த வருஷம் கொண்டு வரலாம்.
வரும்?
சைவ வாசி
எப்படி அருள் வரும்?
சரி அடுத்த வருஷம் கொண்டு வரலாமா?
சாமி ஆடிட்டு வந்தேன்.
அடுத்த வருஷம் கொண்டு வந்துடலாம்.
அது அங்கே கொண்டு அப்படி கொண்டு வர முடியாது.
தப்பு தப்பு தப்புன்னா பாரு, எனக்கு பாரு, இதுல என்ன இருக்குது?
அதை வச்சு அங்கே கொண்டு வருவியா? எல்லாமே இருக்குது, நீ அது வச்சாலும் கொண்டு வர முடியாது.
என்ன இருக்குது?
அவன் சைவத்துக்காரி, இவன் அசைவா.
ஆஹா,
சுடுகாட்டில் படுக்க வச்சிருந்து நீங்கள் அங்கேருந்து கொண்டாந்து சொல்கிற மாட்டேன்.
ஆமா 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 ஆமா,
பரவாயில்ல
வரல
நீ எல்லாமே அப்படியே தான் தப்பு மேல தப்பு தான் செய்யற.
பரவாயில்ல, போட மாட்டீங்க. தப்பு தான், அப்புறம் மன்னிச்சுக்கணும் போல. அதெல்லாம் செய்ய முடியாதுல்ல. முறைப்படியே செய்வேன்.
பார்க்கலாம், அடுத்த வருஷம் நல்லா சிறப்பா செய்யணும்.
முறை எப்படி செய்வேன்?
அப்புறம் பாரு.
ஆ குடமா செஞ்சுக்கலாம், குடமா சொல்லி கூடமா பேசிக்கலாம்.
ஆ,
இப்போ இந்த
துளுக்கு
அதெல்லாம் செய்ய முடியாது.
வருஷமே
போடு.
ஆ
செய்யறதுக்கு ஆளை காணோம்.
சாமி எந்த பொருத்தம் இருந்தாலும் ஏத்துக்க, நேரம் ஆகுது.
குடக்குப்பா.
அடுத்த வருஷம் கோழித்தாள் பிடிக்கும்.
யாரும் சத்தம் போடாத இருங்க பார்க்கலாம். ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க. இன்னொரு இப்போது வருஷத்தில் ஒரு நாள், அது ஏன்னு கேட்டால் சிவராத்திரி. சிவராத்திரி மறுநாள் வரும். இன்றைக்கி வந்து உரம்ட வந்துருச்சு, அதேவா காக்க வச்சா அது வேறு விஷயம். அப்படின்னு கேட்குற போது அவள் வந்து சைவம், இவ அசைவம். அங்கேருந்து நாம் வந்து அந்த மண்டபரோட எலும்பு, அந்த கால் எலும்பு முட்டை எலும்பு அங்கேருந்து கொண்டு வர முடியாது. அதுதான் உண்மை. இங்கே தான் எல்லாம் பண்ணி வைப்பாங்க, இங்கே தான் தோண்டுவாங்க, எடுப்பாங்க. அவரும் விரதமாக தான் இருக்கணும். விரதம்னா எத்தனை நாளைக்கு சாப்பிட்றோமோ அத்தனை நாளைக்கே ஒரு ஒரு வேளை சாப்பாடு கிடையாது. பச்சை தண்ணி, இளநீ, தயிர், பால், இதுதான். அதுக்கு நாலு பேர்த்துக்கு அந்த மாதிரி, எனக்கு, பூசாரிக்கு, அவருக்கு. ஏன்னு கேட்பீங்க, என்னடா இவங்க மட்டும் சோறு இருந்தாமல் எப்படி எப்படின்னு கேட்பீங்க. அது உங்களுக்கு கோடான கோடி மக்களுக்கு, உலகம் பூரா ஆண்டவளுக்கு கோடான கோடி மக்களுக்கு. அதனால தான் நாங்கள் அந்த நாலு பேரும் அந்த விரதம். விரதம் ஏன் இருக்குன்னு கேட்டால் அந்த மாதிரி இருந்தால் மட்டும் உங்களை ஏற்றுக்கும், ஏற்றுக்காது, எங்களையும் ஏற்றுக்காது. அதுதான் அந்த விரதம். நீங்கள் மூணு நேரம் சாப்பிட்லாம், அது தப்பே இல்லை. இன்றைக்கே சாப்பிட்லாம், இறங்கலாம், அது தப்பே இல்லை. ஏன்னா அந்த குழந்தைகள்லாம் இருக்காது, பெரியவங்க கூட இருக்கா, குழந்தை இருக்காது. அப்படிங்கிறப்ப அவள் ஈஸ்வரியாக வரம் கொடுப்பான். வரம் கொடுக்குற சக்தி அவளுக்கு உண்டு, அழிக்கிற சக்தி அவளுக்கு கிடையாது. இவளுக்கு அழிக்கிற சக்தி எல்லாமே உண்டு. அதான் சுட்டவனம் ஜோடியாடி தங்குறோம், பச்சைவனம் வாழ்விட்டு தங்குறோம், கோழி மூட்டு கண்ணடிக்கு, கோடாலி பாலடிக்கு, செம்பட்ட மயிலடிக்கு, செந்தூர பொட்டடிக்க. அப்போது மானத்துக்கும் பூமிக்கு நின்னாலாம். அப்போது அந்த காலத்தில் நான் முப்பாட்டம் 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 அப்படிங்கிறப்போ அறுக்கும் பூரா நம்மளை அழிச்சிட்டான். அப்போ அந்த குழந்தையாகப்பட்டது போய் மானத்துக்கு பூமியை நிற்கிறப்போ எப்படி எல்லாத்தையும் அழிச்சு எனக்கு ஒரு வரம் கொடுமா, எல்லாமே சாப்பிட்றாங்க, எப்படி நான் பிழைக்கிறது, எங்கள் அம்மாலையும் அழிச்சிடலாங்கிறது. நான் உனக்கு அம்மா அப்படின்னா யார் அம்மா? நாங்கள் தான் அம்மா அவளுக்கு. நான் மட்டும் இல்லை, பம்ப வாசிக்கிற அத்தனை பேர் அவளுக்கு பெரிய இடத்துக்கு அம்மா. சரி அம்மான்னு சொல்லி சொல்லிக்கிட்டேன், நீ உனக்கு என்ன வேணும் கேளு, எங்களை உலகத்தை காப்பாற்றணும். அப்படி எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க, எங்கள் அம்மாலையும் அழிச்சிட்டாங்க, என் குடும்பமே அழிஞ்சு போச்சு, உலகமே ஆண்டுட்டேன், பூமிக்கு மாண்டு நிறுத்த எனக்கா பயமாக இருக்குது அம்மா. நான் அப்படி நான் வந்து கீழே இறங்குவேன்னு சொன்னால் எனக்கு வந்து தினம் ஒரு பணம் வேணும். பணம்னா என்ன பணம்? வாய் பேச பணம் இல்லை, வாய் பேசும் சீவன் டெய்லி ஒன்று வேணுமாமா. டெய்லி ஒன்று கொடுத்தா எல்லாத்தையும் அழிச்சு நாம் இருக்க முடியாது, இங்கே வர முடியாது. அதனால் வருஷத்துக்கு ஒரு முறை ஒன்று.
வருஷத்துக்கு ஒரு முறை ஒன்று எடுக்கும், அது சாஸ்திரம் உண்டு. அப்படி எடுக்கிறப்போ அது கொடுத்தா ஆகணும். அப்போ தான் அடி சாமத்தில் கூப்பிட்டு எனக்கு சரியாக பன்னெண்டு மணிக்கு எனக்கு பூசை கொடுக்கணுங்கன்னு எனக்குன்னு கேட்டப்படி, சாமி உனக்கு அதே மாதிரி நான் பன்னெண்டு மணிக்கு கொடுத்துட்றேன். அப்படி கொடுக்குறப்போ என்னை கூட்டிகிட்டு போய் அங்கே விட்டு சுடுகாட்டில் அங்கே வர்ற பணத்தையெல்லாம் நான் தின்னுக்கிறேன். சுட்ட பணம் சூறாடி திம்பு, பச்சை பணம் பாடி திம்பேன்னா அப்போ வந்து நாம் ஒன்றுக்கு சுடுறோம், அதை அவள் பிடிச்சி தின்னு விடுவா. பச்சை பணங்கிறப்போ பச்சையாக புதைக்கிறோம், அதை பச்சையும் அவள் தின்னு விடுவா. இந்த உயிர் வந்து அவள் எடுத்துக்கிறான், பிரம்மா எடுக்கிற உயிரை உயிரை வந்து மீதி உயிரை அவள் பிடுங்கி உயிரை எடுத்துருவாள். நான் மேல்லோகத்துக்கு போயிடும், நான் மேல்லோகத்துக்கு போயிடுவோம், நம்ம செத்தா தந்தை செய்யணும் சாக முடியாது. அதனால் வந்து இதனுடைய தாயத்து இல்லை, தாயத்து தான் கவுரு தான் கொடுத்துருக்காங்க. சேப்பு கவுரு, ஒரு எலுமிச்சங்க கொடுத்துருக்காங்க. ஒரு திருஷ்டி, ஓமங்கள், மந்திரம், மாயம், சூழி, பிசாசு, நீ கழுத்து நிறைய நகை போட்டு போனால் கூட உன்னை பிடிங்கிட்டு போக முடியாது. அப்படிங்கிறப்போ இவளுக்கு ஆயிரம் கண்ணு, நம்மளுக்கு வந்து ரெண்டு கண்ணு தான். நம்ம ரெண்டு கண்ணுக்கே ஆக்காரம் போட்டுக்க முடியாது, ஆயிரம் கண்ணுக்கு எப்படி இருக்குது? அதனால் அந்த ஆயிரம் கண்ணில் வந்து அவள் பார்க்குறப்போ உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது. ஒரு தொழில் யாரை நம்மளை பற்றி கேவலமாக பேசிட்டாங்க, நம்ம குடும்பம் இந்த மாதிரி ஆகி போச்சு, நல்லா இருக்கணும், அது ஒன்று. துஷ்டம் இதெல்லாம் இருக்கிற போது அது வந்து அழிச்சு போடும். நல்லதே செய்வோம், நல்லதே செய்வோம். எல்லோரும் நீங்களும் நல்லா இருந்தால் தான் நான் நல்லா இருக்க முடியும், நான் நல்லா இருந்தால் தான் நீங்கள் நல்லா இருக்க முடியும். இவளுக்கு எல்லா சக்தியும் உண்டு, அழிக்கிற சக்தி உண்டு, ஆக்கிற சக்தி உண்டு, எடுக்கிற சக்தி உண்டு, எல்லாமே பண்ணுவாள். இவளுக்கு அவ்வளோ பவர் அதிகம். பேய் பிசாசு எதுவும் பிடிக்காது. அந்த கவர் வச்சுருப்பாங்க, அந்த கவத்தை வந்து நீங்கள் ஒரு எலுமிச்சங்காமி கவருங்க, அது ஒரு முப்பது ரூபா வரும், வாங்கிக்கோங்க. அது வாங்கி என்ன பண்ணுறீங்க, அந்த எலுமிச்சங்காய் கொண்டு பொட்டியில் போட்டு வைங்க. அப்போ இங்கேருந்து போகிறப்போ angalaamman கோயில் போய் போகக்கூடாது, அப்போ சைவம். இப்போ sudukadu, சுடுகாட்டுக்கு நம்ம ஒரு இளவுக்கு போகிறோம். இளவுக்கு போனால் தப்பட இது அடிச்சிட்டு இருப்பாங்க. அவனுக்கு நம்ம பத்து ரூபா இருபது ரூபாயே காணிக்கை போடுறோம். அதே மாதிரி இது காணிக்கை, நீங்கள் காணிக்கை போட போகிறதில்ல, அந்த காணிக்கை வேறு தான் அவங்க எலுமிச்சங்காமி கவர் வச்சுருக்காங்க. அந்த க எலுமிச்சங்காய் கவர் ஏன் வச்சுருக்குன்னு சொன்னால் நீங்கள் கழுத்துலையும் கட்டலாம், கையிலையும் கட்டலாம். ஆனால் கையில் தான் கட்டணும். அந்த எலுமிச்சங்காய் கொண்டு போய் ஒரு பொட்டியில் கொண்டு போட்டு வச்சுக்கோங்க, பத்திரமா வச்சுக்கோங்க. ஒரு மாதம் கழிச்சு அதை எடுத்து மூந்து வரணும். மூந்து பார்த்தா உங்கள் குடும்பம் நல்லா நீடிக்கும். ஐயோ இந்த மாதிரி ஆகி போச்சா என்ன அப்படின்னா அதை வந்து நீங்கள் மாதிரி அந்த அம்மாட்ட தான் போகணும், இங்கே வரக்கூடாது. அங்கே போனால் அவ சரி பண்ணிடுவான். நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு கோடி புண்ணியம், பரவாயில்ல நம்மளுக்கு நல்லா இருக்குது, வருஷத்துக்கு நல்லா இருக்குது. நம்ம வருஷம் கண்டா அந்த சாமியை பார்ப்போம். பெரிய அடிச்சு ஏன் இவ்வளோ நேரம் நான் வர முடியாது, யாரும் ஒருத்தர் வர முடியுமா? நானே வர முடியாது, என்னை பத்தவதான் ஆகும், சாமத்துக்கு வர முடியாது, என்னையே அடிச்சு போடுவாள். அந்த மாதிரி பவர் இவளுக்கு உண்டு. அவள் பார்க்க மாட்டான் என்னையே, நீங்கள் எதுக்கிட்ட அங்கே வந்த அப்படின்னு. அவள் கூப்பிட்டா தான் நான் வர முடியும். பன்னெண்டு மணிக்கு தான் நான் கூப்பிடுவான். அப்போ பன்னெண்டு மணிக்கு நான் வந்து அவன் அடிக்க மாட்டேன். சிச்சு கம்மி வந்தால் நீ அடிச்சு போடுவான். இத்தனை பேர் சுடுகாட்டில் தான் நாம் இருக்கிறோம். ஏன் இருக்கிறோம்னா பயம் இல்லை, இவ சைவ இவ அசைவம். அதனால் இவகிட்ட எல்லா சக்தியும் உண்டு. அதனால் இது கொடுப்பாங்க, வாங்கி தீபாரத்தனை பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அந்த எலுமிச்சங்காமி கவர் கொடுப்பாங்க, வாங்கிட்டு போய் குளிச்சுட்டு அந்த எலுமிச்சங்காமி பொட்டியில் வச்சுட்டு அந்த கவத்தை கட்டிக்கங்க. இன்னைக்கு கட்டாலும் நாளைக்கு கட்டிக்கங்க, கொண்டு இறங்கிட்டு அப்புறம் கட்டிக்கங்க. ஆ.
சுடுகாட்டிலேருந்து வரதுக்கு மூணு மணி ஆயிடுச்சுங்க. sudukadu போயிட்டு வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்காம வீட்டுக்குள்ளேயோ கோவிலுக்குள்ளேயோ போகக்கூடாது. ஸோ எண்ணெய் கொடுத்தாங்க, தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு எல்லாரும் காலையில் kundam இறங்கிட்டாங்க. அந்த வீடியோஸ் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று தான் பெண்டிங் இருக்குது, மஞ்சள் நீர் விளையாடுறது. ஸோ உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க.